Hello friends, welcome back to Iniyaval Creation. இன்றைக்கி நம்ம சேனலில் gold ஃபினிஷிங்கில் இருக்க necklace haram தான் பார்க்க போகிறோம். மெயினாக ஹாரம்ஸ் தான் நிறைய பார்க்க போகிறோம். அதுக்கு மேட்சிங்கான இயரிங்குமே பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இவன் இன்றைக்கி தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா Iniyaval creation channel subscribe பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்ருக்கிறது வந்து லாங் haram. ஓகேங்களா? சூப்பர் டிசைன், இதெல்லாம் ஒரு ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன். ஓகேங்களா? நல்லா இதெல்லாம் நல்லா ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. பேக் சைடு வந்து இதுக்கு இந்த மாதிரி செயின் தான் வரும். ஓகேங்களா? நல்லா ஒரு லாங் haram, சூப்பர் டிசைன். ஓகேங்களா? எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள், ஃபினிஷிங்லாம் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் கோல்டில் வர மாதிரி சேம் அதே மாதிரி இருக்கும். Gold replica. பேக் சைடில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சேம் gold எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? பேட்டர்ன் சூப்பர் டிசைன், ஹெவி இல்லை, ஓரளவுக்கு லைட் வெயிட்டுன்னு சொல்ல முடியாது, நார்மலாக இருக்கும். ஓகேங்களா? gold எந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். இதுக்கு வந்து ஸ்க்ரூ டைப் இயரிங்குமே வந்துடுது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்க இயரிங் சூப்பர் டிசைன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? Seven zero one zero nine double eight five eight zero இந்த நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட price triple nine plus shipping மட்டும்தான். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு லாங், நல்ல லாங் haram. ஓகேங்களா? ரியல் gold எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது ஃபினிஷிங்கு. Gold ரெப்ளிகா. ஓகேங்களா? Super design. இதுக்கு மேட்சிங்காக எஸ் ஸ்க்ரூ டைப் இயரிங்குமே வந்துடுது. இயரிங் இந்த மாதிரி இருக்குது. ஓகேங்களா? gold எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இந்த டிசைன் எல்லாருக்கும் நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். கோல்டில் சேம் இதே டிசைன் இதே மாதிரி பேட்டர்ன் இருக்குது. ஓகேங்களா? இது நீங்கள் அது வியர் பண்ணிங்கன்னா ரியல் gold அப்படி தான் இருக்கும். உங்களுக்கு எல்லாருமே அதே மாதிரி கோல்டுன்னு தான் நினைப்பாங்க. அந்த அளவுக்கு லுக்காக இருக்கும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாலும் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் ட்ரிபிள் நைன் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஓகேங்களா? உங்களுக்கு ஒன்ஸ் டிசைன் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், ரியல் gold எப்படி இருக்குமோ அதே மாதிரி pattern. Triple nine plus shipping. ஓகேங்களா? பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நம்ம ட பார்சல் கிடைக்க ஆரம்பிச்சிச்சுமே ஒரு பார்சல் ஓப்பனிங் வீடியோ எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் தான் ஏதாவது டேமேஜ் அப்படின்னா மட்டும் தான் ரிட்டன் ஆப்ஷன் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி வேறு எதுக்குமே ரிட்டன் ஆப்ஷன் இல்லை. டேமேஜ் அப்படின்னா மட்டும் தான் எடிட் பண்ணாத வீடியோ எடுத்திருந்தீங்கன்னா ரிட்டன் ஆப்ஷன். ஓகேங்களா? Seven zero one zero nine double eight five eight zero அந்த நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மகிட்ட வந்து கேஷ் ஆன் டெலிவரி இல்லை, ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட்டு தான். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் புதுசாக பார்க்குறவங்க கேஷ் ஆன் டெலிவரி இருக்கான்னு கேட்குறீங்க, அதுக்காக தான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு நெக்ஸ்ட் ஒரு லாங் haram. சூப்பரான டிசைன், ஒரு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? பேட்டர்ன் வந்து ஒரு சைடில் அரும்பு அரும்பு டிசைன் மாதிரி கொடுத்து கீழே வந்து ஒரு ஃப்ளவர் இருக்க மாதிரியும் கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து இந்த மாதிரி பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. இது கோல்டுலலாம் எந்த அளவுக்கு இருக்குமோ அதே மாதிரி ஃபினிஷிங் இருக்கும். சூப்பரான டிசைன். இதுக்குமே ஸ்க்ரூ டைப் இயரிங் தான் வருது. இயரிங் பார்த்திங்கன்னா இந்த பேட்டர்னில் வந்துடுது. ஓகேங்களா?
இதை கோல்டோட நீங்கள் இது பண்ணி போட்டுட்டு போனீங்கன்னா கூட ரியல் கோல்டுன்னு தான் நினைப்பாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். இதோட ஃபினிஷிங் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாலும் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Just triple nine plus shipping மட்டும்தான் உங்களுக்கு. எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் டிசைன் காட்டிடுறேன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு long chain long chain twenty four inch chain with ஒரு ஸ்மால் பெண்டன்ட்டோட கொடுத்துருப்பாங்க. சூப்பர் டிசைன். pendant இந்த மாதிரி வந்துருக்கு. ஓகேங்களா? ஃபினிஷிங்லாம் பார்த்தீங்கன்னா கோல்டில் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். சூப்பரான இது. கீழே வந்து குட்டி குட்டி கோல்டன் பீட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ரியல் gold எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாலும் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஃபைவ் தேர்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இப்போ வீக்கெண்ட் ஆஃபர் உங்களுக்கு four double nine plus shipping மட்டும்தான். ஓகேங்களா? டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் லென்த். ஓகேங்களா? இதிலே கொஞ்சம் பேட்டர்ன் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு, அதுவுமே காமிக்கிறேன். pendant மட்டும் கொஞ்சம் வேரி ஆகும். செயின் பேட்டர்ன் வந்து இது சேம் பேட்டர்ன் தான். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நெக்ஸ்ட் செயின். அது சேம் அதே பேட்டர்ன் தான் செயின் வந்து இருக்கும். கோல்டுலலாம் உங்களுக்கு அந்த பட்டை செயின் சொல்லுவோம் இல்லையா, அது எந்த மாதிரி இருக்குமோ அதே பேட்டர்ன் தான். ரியல் gold மாதிரியே இருக்கும் உங்களுக்கு ஃபினிஷிங். ஓகேங்களா? சூப்பரான டிசைன். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் வரும். ஒரு சாரியெல்லாம் வேர் பண்ணி இது போட்டிங்கன்னா நல்லா ஒரு சிம்பிள் லுக்காக சூப்பராக கிராண்டாக இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி பேட்டர்ன் pendant வந்து இந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு காமிச்சது ஒரு இந்த மாதிரி டிசைன் எல்லாம் ப்ளைனாக இருக்கும். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இதுவுமே சேம் உங்களுக்கு four double nine plus shipping வரும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சேம் அதே பேட்டர்ன் செயின் தான். pendant மட்டும் ஒரு ஸ்லைட்டாக கொஞ்சம் வேரியேஷன் இருக்கும். ஓகேங்களா? இதுவுமே உங்களுக்கு four double nine plus shipping வரும். பிடிச்சிருந்துச்சுன்னா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Seven zero one zero nine double eight five eight zero. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? சூப்பர் டிசைன். ஓகேங்களா? வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சேம் அதே செயின் பேட்டர்ன். பட் வந்து pendant பார்த்தீங்கன்னா அது ப்ளைனாக இருக்கும். இதில் வந்து ஃபுல் ஸ்டோன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஃபுல் ஒயிட் ஸ்டோன். சூப்பரான டிசைன். இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாலும் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் லென்த் வந்துடும். ஓகேங்களா? ரியல் gold மாதிரியே இருக்கும். ஓகேங்களா? இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோட price five fifty plus shipping வரும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு gold பேட்டர்னில் ஒரு அடிகை டைப் ஒரு necklace தான். ஓகேங்களா? சூப்பரான டிசைன். பெண்டன்ட்டில் இந்த மாதிரி உங்களுக்கு வருது. ஓகேங்களா? இந்த பட்டை செயின் கொஞ்சம் கிராண்டாக கொடுத்துருப்பாங்க. இந்த பேக் சைடில் வந்து இந்த மாதிரி சன்னமாக இருக்கும். pendant தான் இதில் ஹைலைட்டு. சூப்பரான டிசைன். இங்கே வந்து ஒரு ரூபிலையும் க்ரீன்லேயும் ஸ்டோன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ரியல் gold உங்களுக்கு எந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாலும் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோட ஒரு ப்ரைஸ் வந்து ஃபோர் தேர்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். இன்றைக்கி தான் first time Iniyaval creation channel பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? Thanks for வாட்சிங்.